7,000 லஞ்சம் வாங்கிய சர்வேயர், உதவியாளர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகாவில் நிலத்தை சப் டிவிஷன் செய்து பட்டா கேட்டு மனு செய்த பெண்ணிடம் 7,000 லஞ்சம் வாங்கிய கரிகாலி சர்வேயர் பாரதிதாசன் 35. அவரது தந்தை கல்யாண கோனார் சித்தப்பா துரைசாமிக்கு சொந்தமான 1.5 ஏக்கர் நிலத்தில் தந்தைக்குரிய 75 சென்ட் நிலத்தை சப் டிவிஷன் லஞ்சம் தர விரும்பாத சரண்யா லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார். போலீசார் அளித்த அறிவுரையின்படி சரண்யா VAO அலுவலக தற்காலிக பெண் பணியாளரும் சர்வேயர் உதவியாளருமான சுதாவிடம் கொடுத்தார். பிறகு அங்கு வந்த சர்வேயர் பாரதிதாசன் அப்பணத்தை பெற்றார். அப்போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு DSP Nagarajan மற்றும் போலீசார் சர்வேயர் அவரது உதவியாளரை கைது செய்தனர்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.